சீமானுக்கு எவ்வளோ பயப்படுறாங்க. சீமான் எங்கே பார்த்தாலும் சீமான். அதாவதுமா எந்த கட்சியை வேணால் எடுங்கம்மா, சீமான் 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 சீமான். தூக்கத்தில் சீமான், எந்திரிச்சா சீமான், எங்கே பார்த்தாலும். இதில் பார்த்தீங்களா அந்த கனிமொழி அக்காலாம் அவங்க தெருவுல எல்லாம் சீமான் போஸ்டர் 10 10. அவ்வளோ ஆசை, அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னடா உங்களுக்கு, என்னடா உங்களுக்கு, பணத்தை சேர்த்துட்டீங்க, கொள்ளையடிச்சிட்டீங்க. அந்த யார் அந்த சார்னுக்கு அந்த ஞானசேகரன் கொண்டு மருத்துவமனையில் வச்சுருக்காங்க, அது தெரியுமா உங்களுக்கு? நாம் தமிழருக்கு அந்த ஒரு இடம் ரொம்ப மகத்தானது, முதல் படிக்கட்டு. அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் போட்டுருவோம். எங்களுக்கு முதல் வெற்றி அது. திமுகவுக்கு சொல்கிறோமா ஒரு இடம் தானே, சும்மா பயம் எங்கன்னா, ஏன்னா வேறு யாருமே இல்லை இல்லையா களத்தில், வேறு யாருமே இல்லை. நம்ம பிஜேபி இல்லை, அதிமுக இல்லை, வேறு கட்சிகள் இல்லை. ஒரே ஒரு கட்சி சீமான் ஒத்த ஆளாக இருக்கிறார் திமுகவை. இதே பெரிய பாராட்டு இல்லையா? யாராலும் எதுக்க முடியாது. ஒரு நாள் நான் நிற்கிறேன்னா களத்தில் நிற்கிறாரா, தோற்பதும் ஜெயிப்பதும் அப்புறம் அப்பாற்பட்டது. ஆனால் களத்தில் நான் நிற்பேன், உன்னை எதிர்த்து நிற்பேன், நிற்கிறோம்ல நாங்கள், அதுக்கு வந்து பயப்படுறாங்க. ஒரு பொம்பளை போய் அண்ணனோட போட்டா இருக்கு, எவ்வளோ ஆசை சீமான் மேலே, அவ்வளோ ஆசை. அப்படியே படுத்துக்குச்சு. ஐயோ சீமான் சீமான், புருஷன் செத்தா கூட அப்படியே அழுவ மாட்டாமா, புருஷன் செத்தா கூட அப்படியே அழுவ மாட்டான். என்ன சொல்லி அழுவுறான்னா, ஒன்றை முற்றுகையிட வந்துட்டனே, தெரியாமல் வந்துட்டனே, ஐயோ சீமான் அழுகுறான். இதில் வந்து அவ்வளோ செருப்பால் அடித்தாலாம். இவன் எங்கள் அண்ணனை எல்லாம் தொட முடியுமா இவளுங்களால்? வெக்கமா இல்லை? திருமுருகன் காந்தி ஒரு ஆளா? இவெல்லாம் ஒரு ஆளா? சீமானை தொட முடியுமா? அவனுக்கு என்னென்னா, சீமான் பேரை சொல்கிறான் பிரபலம் ஆகிடுவோம், சீமான் பெயரை சொன்னால் பாப்புலர் ஆகிடுவோம். நீ ஆக முடியாது. எங்கள் அண்ணன் மேலே ஒரு தூசி பட்டாலும் தொலைச்சிருவோம், தொலைச்சி. ஒத்த சீமான் 10 பேருக்கு சமம். ஒத்த சீமான் மொத்த கட்சிக்கும் எதிரி. ராவணன் மாதிரி அப்படி நிற்கிறாரு பாருங்க எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் அப்படி நிற்கிறாரு. பயம் பயம். சீமான் வெற்றி பெற்றுவார், சீமான் வந்து ஜெயிச்சவன கருத்தாக பேசுகிறாரு. இவனுங்கெல்லாம் உளருவாய்ங்க, இவனுங்க வந்து உளருவாய்ங்க, பேச தெரியாது, கருத்து தெரியாது, தமிழை சரியாக படிக்காமல் தப்பு தப்பாக பேசி மக்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து இலவசம் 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 இலவசம்னு கொடுத்து இந்த நாட்டை சீரழித்து வச்சுருக்க இவனுங்களை அப்படியே தொடச்சி எரியணும். இதுதான் நாம் தமிழரோட வேலை. அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. இவர்களுக்கு என்ன பயம்னா,
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
மேம், நேற்று வந்து சீமான் அவர்களின் வீடு முற்றுகை போராட்டம் தான் வந்து தமிழகத்திலே உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது பெரியாரிஸ்டுகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, சீமான் அவர்களினுடைய உருவப்படத்தை எரித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலணிகள் கொண்டு தாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப கீழ்த்தனமா இறங்கி ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துல இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் மீது தாக்குதல்களை நடத்துறாங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் நடத்துனாங்க?
பெரியார் ஆதரவாளர்கள்
எத்தனை பேர் வந்தாங்க? ஒரு மூணு பேரை 10 கட்சி கூட்டணி 33 பேர் வந்திருக்காங்க. மேபி அதில் வந்து ஒரு அம்மாவுக்கெல்லாம் ஒரு 200 ரூபா கொடுத்து வர கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த லட்சணத்தில் இருக்குது இவனுங்க கட்சி.
இல்ல, தலைவர் வந்து திருமுருகன் காந்தி அப்படின்றவர் இருக்க ஒருத்தர் இருக்கார்ல,
ஆமாம், அந்த திருமுருகன் காந்தி தானே, திருமுருகன் காந்தி. அவர் வந்து திருமுருகன் காந்தி கிடையாது, திருமுருகன் காந்தி. அவருக்கு வந்து விலாசமே இல்லாத ஒரு ஆள். இவர் போய் இன்னொரு இடத்துல போய் கைக்கூலியாக இருக்கிறாரு. இவருக்கு என்ன உணர்வு இருக்குது? இவருக்கு பெரியார் லிஸ்ட்டுன்னு சொன்னால் பெரியாரை ஆதரிக்கிறவர்கள் வந்து என்ன ஒழுக்கக்கேடாக நடந்துக்கிறாங்க இல்லையா? இவங்க சீமானண்ணன் வந்து அவ்வளோ பெரிய தவறு எதுவும் செய்யலை. இவர் ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் ஒரு தலைவர். இன்றைக்கு வந்து 40 லட்சம் தொண்டர்கள் வாக்குகள் செலுத்தி இருக்கிறார்கள். இன்னும் 40 லட்சம் பேர் வாக்கு செலுத்த உள்ளார்கள் 26இல். இது வந்து நிதர்சனமான உண்மை. இன்னும் ஒன்று, தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் எந்த ஒரு கட்சியும் செய்யாத ஒரு சிறப்பான மகத்துவமான செயலை செய்து கொண்டிருப்பவர் எங்கள் அண்ணன் சீமான். நாங்கள் வந்து தலைவர்னு கூட சொல்ல மாட்டோம், எங்கள் அண்ணன், என் தம்பி, அப்படி தான் நாங்கள் பேசுவோம். எந்த தேர்தலாகட்டும், இது கவுன்சிலர் தேர்தலாகட்டும், எம்எல்ஏ தேர்தலாகட்டும், எம்பி தேர்தலாகட்டும், சரிசமமாக பிரித்து கொடுத்து இந்த பக்கம் 50, இந்த பக்கம் 50, ஆண் 50, பெண்களுக்கு 50 இடம் கொடுத்து
117 இடங்கள் சமமா ஒரு ஒதுக்கப்படும்.
சமமாக இருந்துச்சுன்னா அதில் சரிசமமாக 50-50, ஒரு ஆள் இங்கே ஏறாது, ஒரு ஆள் இங்கே ஏறாது. அப்படி இடம் கொடுத்து ஆணையும் பெண்ணையும் சமமாக சமத்துவமாக சகோதரத்துவத்தோடு நடந்து கொண்டிருக்கும் எங்கள் தலைவர், எங்கள் அண்ணன், எங்கள் உடன் பிறந்த தம்பி, எங்கள் சீமானை ஒரு தற்குறிங்க நேற்று ஆர்ப்பாட்டங்கிற பேரில், மறியல்ங்கிற பேரில் முட்டு சந்தில் போய் முட்டிக்கிட்டு நிற்கிறானுங்க. Reliance office ஏன்னா ரிலையன்ஸ் ஆஃபீஸு அந்த வாசலில் போய் நிற்கிறாங்க. எங்கள் அண்ணன் அழகாக சொன்னார், ஏன்டா ஒரு அந்த கட்டடத்தை போய் முற்றுகையிடுறீங்களே, பக்கத்தில் போய் முடிவெட்டுற கடை வாசலில் போய் மறிச்சுக்கிட்டு நிற்கிறீங்களே, வாடா திமுகங்கிறவங்க வரேன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டார் கமெண்ட். அதையே தான் நாங்களும் திருப்பி சொல்கிறோம். வெக்கமா இல்லையா இவங்களுக்கெல்லாம்? திமுகவின் கைக்கூலிகள் இவர்கள். இப்போ என்னென்னத்தை எடுத்து பார்க்குறாங்க, எப்படியாவது சீமான் பேரை டேமேஜ் பண்ணிடணும், சீமானுக்கு வாக்குகள் வரக்கூடாது, சீமானுக்கு பெண்கள் ஆதரவு தரக்கூடாது. நீ என்ன டக்கரா நீ குட்டிக்கார நடிச்சுப்பாரு. திமுகவுக்கு சொல்கிறேன், இவர்களோட வந்த ஒட்டுத்திணையில் உட்காந்து ஒட்டுண்ணிகள் மாதிரி எச்ச சோறுக்கும் எச்சு குடிக்கும். இந்த சுந்தரவல்லி மாதிரி ஒரு எச்சு குடி அங்கே இருக்குது. இன்னும் வந்து இந்த இவன் யார், அவன் பேரே தெரியாத மக்களுக்கு.
திருமுருகன் காந்தி.
திருமுருகன் காந்தியை மக்களுக்கு தெரியாதுமா யாருக்குமே. அவர் வந்து அவர் அறிமுகப்படுத்துகிறாரு. இவர் எந்த கட்சியிலே எத்தனை வருஷமாக இருக்கார், என்ன பெரியாரோட சித்தாந்தத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காரா இவர்? இவரே ஒரு அன்னாடம் கட்சி, ஒரு கைக்கூலி, திமுகவின் அடிவருடி. இப்போ எலெக்ஷன் வருதுமா, என்னம்மா ஒரே ஒரு இடத்துல எலெக்ஷன் வருதுமா? நான் கேட்குறத தான். நீங்கள் வந்து 234 தொகுதியிலையும் நீங்கள் வந்து எலெக்ஷன் வந்துச்சுன்னா நீங்கள் ரைட்டு, நீங்கள் வந்து போட்டி போடலாம், பொறாமைப்படலாம். ஒரே ஒரு இடம், ஒருத்தர் இறந்துட்டார், அவர் 5 வருஷத்தில் மூணாவது.
இல்ல, நீங்க வந்து இந்த ஒரே ஒரு இடம் அப்படின்றீங்க. இது 2026 தேர்தலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய தேர்தல் ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய தேர்தல்.
அதுதான் அதுதான்
பல கட்சிகள் போட்டியிடல, இருமுனை போட்டி மட்டுமே திமுக விசஸ் நாதாகா அப்படின்ற நிலைமை போயிட்டு இருக்கு. பெரியார் எதிர்ப்பு வேற வந்துடுச்சு. பெரியாரினுடைய மண்ணுன்னு சொல்லக்கூடிய ஈரோடு தேர்தலே நடக்குது.
ஆமாம் ஆமாம் அதுதான் அங்கே.
அதுக்காகத்தான் யாராவது உந்துகிறார்களா பெரியாரிஸ்டுகளை போராட?
ஆமாம். இப்போ அதை ஒரே ஒரு இடம்னா திமுகவுக்கு சொல்கிறேன். நாம் தமிழருக்கு அந்த ஒரு இடம் ரொம்ப மகத்தானது, முதல் படிக்கட்டு. அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் போட்டுருவோம். எங்களுக்கு முதல் வெற்றி அது. திமுகவுக்கு சொல்கிறோமா, ஒரு இடம் தானே, சும்மா பயம் எங்கன்னா, ஏன்னா வேறு யாருமே இல்லை இல்லையா களத்தில், வேறு யாருமே இல்லை. நம்ம பிஜேபி இல்லை, அதிமுக இல்லை, வேறு கட்சிகள் இல்லை. ஒரே ஒரு கட்சி சீமான் ஒத்த ஆளாக இருக்கிறார் திமுகவை. இதே பெரிய பாராட்டு இல்லையா? யாராலும் எதுக்க முடியாது. ஒரு நாள் நான் நிற்கிறேன்னா களத்தில் நிற்கிறாரு, தோப்பதும் ஜெயிப்பதும் அப்புறம் அப்பாற்பட்டது. ஆனால் களத்தில் நான் நிற்பேன், உன்னை எதிர்த்து நிற்பேன், நிற்கிறோம்ல நாங்கள், அதுக்கு வந்து பயப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து பயம்தாம்மா. முழுக்க முழுக்க வந்து நாம் தமிழர் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. எங்கே இந்த ஒரு சீட்டை ஜெயிச்சிருவாங்களோ, ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. இவனுக்கெல்லாம் உண்மையிலே வெக்கமா இல்லையா? இவன் இந்த திருமுருகன் காந்தி உனக்கு எவ்வளோ கொடுத்துருப்பாங்கடா? ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுத்துருப்பாங்கடா. 33 பேர் 40 பேரை கூப்பிட்டா அதில் வந்து அந்த அம்மா கேட்குது, அம்மா நீங்கள் யார்? ஏன் தெரியாது. ஏய் நீ சொல்லு. அந்த அம்மாட்ட கேட்குது, நாங்கள் வந்து சீமான் எதிர்ப்பு, எதுக்கு எதுக்குங்க? அதெல்லாம் தெரியாது.
இல்ல, யாரோட தலைமையில போராட வந்திருக்கோனே தெரியல அவங்களுக்கு.
யாரு கூப்பிட்டது அதை சொல்லிட்டாங்க. எங்கள் தெருவில் ஒரு தலைவி இருக்காங்க. எந்த தலைவி அதை இன்னும் சொல்லியிருப்பாங்க, இவர் போடல. எங்கள் தெருவில் ஒரு தலைவி இருக்காங்க, அவங்க சொன்னாங்க. பெரியார் கட்சிக்கு ஏது தலைவி? ஒரே ஒரு இந்த எச்சக்குடி சுந்தரவள்ளி தான், மீதி யாருமே கிடையாது தலைவி. அங்கே ஒரு தலைவி இருக்காங்கன்னா திமுக தலைவி. அவங்க தான் அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. 500 ரூபா வாங்கிட்டு 200 ரூபா கொடுத்து அனுப்புறதெல்லாம் அவர்கள் வேலை, அவர்கள் தான் செஞ்சுருக்காங்க. அப்போ எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், என்னத்துக்கு வந்தோம், எந்த கடவாசலில் நிற்கிறோன்னு கூட தெரியாத போய் வந்து எங்கள் வீடு எங்கம்மா இருக்குது? வீடு இருக்குது, 3 சந்து தாண்டி மெயின் ரோட்லேயே மடக்கிட்டாங்க. இவன் போய் அந்த பில்டிங்கில் நின்று கத்திக்கிட்டு இருக்கானுங்க. அதில் எனக்கு ஒரு பெரிய காமெடி என்ன தெரியுமா? ஒரு பொண்ணு, ஒரு லேடி, அந்த அம்மா வந்து பெரியாருக்காக வந்து குரல் கொடுக்குது. பெரியார் சொன்ன வாக்கியத்தெல்லாம் உண்மையிலே கேட்டிருக்காளுகளா? அப்போ சுந்தரவல்லேருந்து கர்ப்பப்பையை வெட்டி எடுத்துட்டாளா? ஆனால் அவர் கொள்கையை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அதை வரையில் வந்து பெரியார் லிஸ்ட்டுகள் வந்து பெரியார் சொல்லி கொடுத்த கருத்துக்களை கடைப்பிடிக்கிறார்கள். கணவன் யாரும் வச்சுக்கக்கூடாது, கணவனுக்கு மனைவி அடிமையாக இருக்கக்கூடாது, இதெல்லாம் நான் சொல்லலை, எழுதியிருக்கு. என்னடா வன்னி சுமதி சொன்னாங்கன்னு சொல்லிடாதீங்க. யூடியூப்பில் வருது, டெய்லி வருது, ஒன்று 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 ஒன்றா வருது. பெரியார் குரல், பெரியார் பதிவுனா எல்லாமே வருது. அவர் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுச்சு. இன்னும் ஏங்கடி தூக்கி பிடிக்கிறீங்க? 100 வருஷம் அவர் வாழ்ந்தார, வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணும்போதே தெரியலையே அவர் லட்சணம். ஏதோ இவர்கள் பெரிய பொக்கிஷம் மாறி பெரியார் பெரியார் பெரியார், ஈவே ராமசாமியை பெரியாராக்கியது யார்? பெரியார் வயசானவர் சொல்கிறோம்ல, அந்த பெரியவர், அந்த பெரியம்மா, அந்த மாதிரி யாரோ சொல்லிட்டாங்க அந்த பெரியார் சொன்னாருன்னு. இது பெரியார் அப்படிங்கிற பெரிய பிம்பத்தை கட்டி இவர்கள் வந்து அதை அப்படியே பெரிய என்னமோ எங்கள் அண்ணன் சொல்லிட்டார்ல, எங்கள் பெரியார் வந்து பெரிய அறிவாளி, பெரிய அறிஞர், அவர் வந்து அப்படியே எழுதின அந்த எழுத்தாணி கூட இன்னும் வளையல் அப்படியே நேரம் நட்டுக்கிட்டு நிற்கிதுன்னானுங்கள்ல. எங்கள் அண்ணன் சொல்லிட்டார்ல, பூட்டி பூட்டி வச்சுருந்தானுங்க 100 வருஷமாக. போய் நானும் ஒட்டச்சிக்கிட்ட போய் ஒட்டச்சி பார்த்தா பெரிய சாக்கு பையில வெங்காயத்தோலாக கிடக்குன்னு சொல்லிட்டார்ல. இதை விட என்ன கமாண்டு வேணும் உங்களுக்கு? இவளுக்கெல்லாம் ஒரு இன்னொன்று, நான் ஒரு பொம்பளை போய் அண்ணனோட போட்டா இருக்கு, எவ்வளோ ஆசை சீமான் மேலே அவ்வளோ ஆசை, அப்படியே படுத்துக்குச்சு. ஐயோ சீமான் சீமான், புருஷன் செத்தா கூட அப்படியே அழுவ மாட்டாமா, புருஷன் செத்தா கூட அப்படியே அழுவ மாட்டான். என்ன சொல்லி அழுவுறான்னா, ஒன்றை முற்றுகையிட வந்துட்டனே, தெரியாமல் வந்துட்டனே, ஐயோ சீமான்னு அழுகுறான். இதில் வந்து அவ்வளோ செருப்பால் அடித்தாலாம். இவன் எங்கள் அண்ணனை எல்லாம் தொட முடியுமா இவளுங்களால்?
இப்ப சீமான் அவர்களின் வீடு இருக்கக்கூடிய அந்த நீலாங்கரையே பாத்தீங்கன்னா நேற்று திருவிழா கோலமா இருந்தது அப்படின்னே சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதாவது வந்து காலை உணவு பொங்கல் இட்லி, திரும்ப மதிய உணவு பிரியாணி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தொண்டர்களா இருக்கட்டும் நிர்வாகிகளா இருக்கட்டும் ஒரே கொண்டாட்டத்துல இருந்தாங்க.
ஆ ஆமாம்.
இது எப்படி பெரியாரினுடைய ஆதரவாளர்கள் மூஞ்சில கரிய பூசுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஏற்பாடா?
பெரியார் மூஞ்சியில் வந்து கரிய பூசலை. அவர் சொன்னார் பார்த்தீங்களா, மலம், தமிழ் வந்து ஒரு மலம்னு சொன்னால் அந்த மலத்தை அள்ளி வீசிட்டோம். அந்த மலத்தையில மேலே வீசிட்டோம். காலையிலேருந்து நாங்கள் எல்லாம் போயிருந்தோம்மா. ஒரே பாட்டு, அந்தாச்சரி நடந்துச்சு, பாட்டு கச்சேரி நடந்துச்சு, பேச்சு போட்டி நடந்துச்சு, நல்லா பிரியாணி, காலையில் டிஃபன் தான், மத்தியானம் நல்லா பிரியாணி, நல்லா திருப்தியாக எல்லோரும் சாப்பிட்டோம். நல்லா ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் தமிழ் தேசியத்தை ரொம்ப உறுதியாக கட்டமைச்சிருக்கோம். எங்கள்கிட்ட படித்த பிள்ளைகள் இருக்காங்கம்மா, இளைஞர்கள் இருக்காங்கம்மா, பெண்கள் வந்து நாங்கள் அவ்வளோ பேர் பெண்கள் இருக்கோம்மா, படித்த பெண்கள் இருக்காங்க. இவர்கள்ட்ட ஒரு 4 பேர் இருக்கா. உங்கள்கிட்ட ஒரு கருத்தாக பேச ஆள் இருக்கா. வாயை திறந்தா வண்ட வண்டையாக பேசுவாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுறது. ஒரு 50 ரூபா குறைச்சி கொடுத்தா போக மாட்டாங்க பேச. அவங்க கொடுக்குற அந்த கவர் வந்து கரெக்டாக வரணும், வரலன்னா பேச போக மாட்டாங்க, கட்டிங் போயிடணும். நீங்கள் அந்த லேடிஸ் சொல்ல வந்தாலும் அழுதா அழ ஒருத்தி அழுதுட்டு அந்தாண்ட போய் சாப்பிட்ற ஆளுங்க 2 பேர் பிரியாணி பெரியல வந்து என்ன அந்த ஒரு வெள்ளை கலரு மது பாட்டில், அதுக்கு பார்த்தீங்களா நீங்கள்? வெள்ளை கலர் மது பாட்டிலை கொண்டு ஒருத்தர் வைக்க சாப்பாடை வச்சுட்டாரு, சாப்பாடை பிரிக்குது, இவ்வளோ பெரிய மது பாட்டிலை கொண்டு வைக்கிறாங்க. இந்த அம்மா தள்ளி வைக்கிறாங்களாம் ஓரமாக, ஏன்னா அந்த கேமராவில் படாமல். அப்போவும் முழுசாக தெரிஞ்சிருச்சு. மதுவுக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாவுக்கும் கூவ வந்த கூட்டமாக அது. கோற்றம் கோழி பிரியாணிக்காகவும் கூவிய கூட்டம் தான் அது. பெரியார் கூட்டம்னு பொய் சொல்லிக்கிட்டு வெக்கமா இல்லை? திருமுருகன் காந்தி ஒரு ஆளா? இவெல்லாம் ஒரு ஆளா? சீமானை தொட முடியுமா? அவனுக்கு என்னென்னா சீமான் பேரை சொல்கிறான் பிரபலம் ஆயிடுவோம், சீமான் பெயரை சொன்னால் பாப்புலர் ஆகிடுவோம். நீ ஆக முடியாது. எங்கள் அண்ணன் மேலே ஒரு தூசி பட்டாலும் தொலைச்சிருவோம், தொலைச்சி. அத்தனை பெண்களும் நாங்கள் ஒரு மறியல் பண்ணோம்னா 1 லட்சம் பேர் பண்ணுவோம். நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு போனோமே அன்னைக்கு, எதுக்கு வந்து அங்கே வந்து உடலை வள்ளுவர் கூடத்தில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா அந்த பாலியல் பண்ணாங்கல்ல, யார் அந்த சார்னு கேட்டோம்ல, அந்த சாருக்கு பதில் சொல்ல துப்பு இருக்கா இவங்களுக்கு? இதையெல்லாம் மடை மாற்றணுமா? மக்கள் மறக்க மாட்டாங்க.
இல்ல, இப்ப நீங்க சொன்னது மாதிரி இப்ப சீமான் அவர்களே என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, மக்கள் பிரச்சனை எவ்வளவு நடக்குது, பரந்தூர் விஷயமா இருக்கட்டும், அனல் மின் நிலையமா இருக்கட்டும், எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அப்பெல்லாம் பெரியாரிஸ்டுகள் எங்கதாயா போனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாருல.
ஆ ம் எவ்வளோ நடக்குது? ஆ ஆ ஆ ஆ ஆமாம், யோசிக்கிறாங்க, மக்கள் யோசிக்கிறாங்க.
இதை மக்கள் யோசிப்பாங்களா? நிச்சயம்.
இவனுங்க வந்து நினைக்கிறாங்க சீமானை முடக்கி விடலாம், அடக்கி விடலாம். ஒன்றும் பண்ண முடியாது, சீமானை ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒவ்வொரு தொண்டனும் அறிவாளிகள்.
சிறந்தவர்கள், பேச்சு திறமைக்கு சிந்திக்கக்கூடிய மூளை இருக்கிறவன்டா. உன் பெரியார் வண்டவாளம் தண்டவாளம் ஏறி போச்ச, வெக்கமா இல்லையா உனக்கு? வெக்கமா இல்லை? பெரியார் பெரியார் தூக்கி பிடிச்சி யாருக்கு சொம்படிக்கிறீங்க நீங்கள்? திமுகவுக்கு. இப்போ இந்த யார் இருந்தால் சாரு, ஆனால் நாங்கள் விட மாட்டோமா? நாங்கள் விட மாட்டோம். இவனுங்க அதை மறைக்க தான். யார் அந்த சார் அதை காட்டுறா, அதை காட்டுங்கடா. அதை கொந்தளிக்கிறானுங்க. அதை கேட்டால் எதையாச்சும் பண்ணு சீமான், அதை பண்ணு இதை பண்ணு, இவன் விட மாட்டேங்கிறான். ஏன்னா ஒரு பெண்ணை வந்து 3 பேர் சேர்ந்து 4 பேர் சேர்ந்து கெடுத்து நீங்கள் குப்பையாக தூக்கி போட்டுட்டு போயிடுவீங்க. அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை இல்லாமல் ரோட்டில் நிற்பா, அவள் குடும்பம் வெளியில் தலை காட்ட முடியாமல் வெக்கப்பட்டிருக்கும். நான் சொல்கிறேன் அந்த பெண்ணுக்கு இது ஒரு நாய்க்கடி, ரோட்டில் இருக்க நாயை கடிச்ச மாதிரி நினச்சிக்கிட்டு நீ பாட்டுக்கு தைரியமாயிரு. ஆனால் அவங்க தண்டனை வாங்கி தராமல் ஓய மாட்டோமா? என்னன்னா பெண்கள்மா, நாங்களாம் பிள்ளைங்களை வச்சுருக்கோம், பேத்தியை வச்சுருக்கோம். எங்கள் பேத்திக்கெல்லாம் இன்றைக்கி வந்து காலேஜ் படிக்கிறா, வெளியில் அனுப்ப பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. சத்தியமாக தமிழ்நாடு தான் வந்து அவ்வளோ தகுதியான நாடு.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம், அந்த மாதிரியான சூழல் தான் இப்போ போயிட்டு இருக்கு.
நீங்கள் எந்த நாட்டுக்கு போனால் கூட பெண்கள் வந்து ஒவ்வொரு சுடிதார் போட்டுக்குவாங்க, பேண்ட்டு போடுவாங்க, மேலே வந்து டாப்ஸ் போடுவாங்க, ஷால் போட மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டு பெண்கள் வந்து அவ்வளோ ஒரு பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய ஒரு தமிழ்நாடு, பெண்களுக்கு வந்து மரியாதை தரக்கூடிய கணவர்கள், தாய்க்கு மரியாதை தரக்கூடிய பிள்ளைகளை பெற்ற தமிழ்நாடு இது. உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தான் நிறைய பெண்களுக்கு கோவில் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்,
பச்சையம்மன் ஆகட்டும், திருவேற்காடு ஆகட்டும், மாங்காடு ஆகட்டும், பெரியபாளையம் ஆகட்டும், இன்னும் வந்து நம்ம மேல்மருவத்தூர் ஆகட்டும், மேல்மருவத்தூரில் வந்து பெண்களை கருவறைக்குள்ளே போக முடியும். அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து முதலிடம் கொடுத்த தமிழ்நாட்டில் பெண்கள் தனியாக நடக்க முடியவில்லை. அதற்கு காரணம் யார்? இந்த திருட்டு குடியை ஊற்றி கொடுத்து கஞ்சா புழக்கத்தை விட்டு எல்லாத்தையும் விற்று பெண்களை வந்து பெண்களாகவே பார்க்காம காம வெறியர்களாக சுற்றுகிற இந்த அயோக்கியர்களுக்கு தண்டனை தரணுமா இல்லையா?
கண்டிப்பா மேடம், நீங்க சொல்றது நிச்சயமான நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அது ஒரு பக்கம் அவலங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா இப்ப என்ன உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னா, இந்த முற்றுகை போராட்டங்கள், சீமான் அவர்களின் மீது ஏற்படுத்தக்கூடிய இந்த அவதூறு பேச்சுகள், இதெல்லாம் வந்து ஈரோடு கிழக்கு தேர்தல்ல ஏதாவது உங்களுக்கு வந்து கடினமான சூழ்நிலையை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
ம் ம் எங்களுக்கெல்லாம் வராதுமா. இவன் நாங்கள் கருத்தாக மோதுறோமா, உண்மையை சொல்கிறோமா, உறக்க சொல்கிறோமா? இன்னைக்கு பாருங்கள், ஈரோடில் நாங்கள் வெற்றி பெறுவோம். வெற்றி பெறலைனாலும் பரவாயில்லடா, நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் களத்தில் நிற்கிறோம். வெற்றி தோல்வி அப்புறம், நாங்கள் ஜெயிக்கிறோமா ஜெயிக்கலையா, அந்த இடத்த நாங்கள் கைப்பற்றணுமா கைப்பற்றலையா அது அப்புறம். ஆனால் மக்கள் மனசில் நாங்கள் இருக்கிறோம்.
தோத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நிற்கிறோம்ல, களத்தில் நிற்கிறோம்டா. களத்தில் நிற்க தைரியம் இல்லாதவங்களாம் 50 100 வாங்கிக்கிட்டு நீ வந்து கொடியை பிடிச்சிக்கிட்டு நீ வந்து ரோட்டில் நின்றுக்கிட்டு வெக்கமாக வேனில் போகிறாங்க, வேனில் போகிறாங்க, அவ்வளோ பெரிய தூக்கிட்டு போகிறான். வெக்கமாக ஒரு கோட்டுக்கு இவ்வளோ கேவலமாக ஒரு பெரியாரிஸ்ட் இருக்கீங்களடா.
இல்ல, அந்த வேன்ல போற காட்சியில கைது செய்யப்படுற காட்சியில கூட இன்னும் 5 பேர் ஏறலாம், அதாவது இந்த வடிவேலு காமெடி மாதிரி நானும் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னும் 5 பேருக்கு இடம் இருக்கு அப்படின்னு கூப்பிட்ட காட்சிகள் எல்லாமே நம்ம பார்த்தோம் மேடம்.
ஆ நானும் ஜெயிலுக்கு ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம அந்த முற்றுகை போராட்டம் அந்த நடந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களின் வீட்டு முன்பு அவங்களுடைய மனைவி கயல்விழி கூட தொண்டர்களோட தொண்டர்களா வந்து இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வருங்காலத்துல அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி உங்களோட இணைந்து பணி செய்ய ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அவங்க வந்து இப்போ கூட வந்து பணி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, உள்ளே இருந்து செய்கிறாங்க. வேண்டாம், அவங்க இருக்கட்டும், பிள்ளைங்களெல்லாம் வளர்க்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். நாங்கள் போனாக்க நல்லா பேசுவாங்க எங்கள்கிட்ட, நல்லா அவங்க வந்து இருக்கட்டும். அண்ணன் ஒரு ஆள் போதும், ஒத்த சீமான் 10 பேருக்கு சமம். ஒத்த சீமான் மொத்த கட்சிக்கும் எதிரி. ராவணன் மாதிரி அப்படி நிற்கிறாரு பாருங்க எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் அப்படி நிற்கிறாரு. பயம் பயம், சீமான் வெற்றி பெற்றுவார், சீமான் வந்து ஜெயிச்சவர கருத்தாக பேசுகிறாரு. இவனுங்கெல்லாம் உளருவாய்ங்க, இவனுங்க வந்து உளருவாய்ங்க, பேச தெரியாது, கருத்து தெரியாது, தமிழை சரியாக படிக்காமல் தப்பு தப்பாக பேசி மக்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து இலவசம் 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 இலவசம்னு கொடுத்து இந்த நாட்டை சீரழித்து வச்சுருக்க இவனுங்களை அப்படியே தொடச்சி எரியணும். இதுதான் நாம் தமிழரோட வேலை. அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. இவர்களுக்கு என்ன பயம்னா நாட்டை விட்டு போகிறதுக்கு ஒன்றும் பயம் இல்லைம்மா. கட்சியை வந்து தோத்துருமேன்ற பயம் கிடையாது. திமுக தோத்தாலும் ஜெயிச்சாலும் கவலை கிடையாது. அவர்களுக்கு சேர்த்து வைத்த அந்த பணம், அந்த சொத்து அது வந்து பறி போயிடும். சுத்தீர் நிற்கிற அந்த காவல்துறை பறி போயிடும். இந்த பயத்தில் தான் அவனுங்க ஆடுறானுங்க. இது இங்கே வாங்க, சீமானுக்கு எவ்வளோ பயப்படுறாங்க. சீமான் எங்கே பார்த்தாலும் சீமான். அதாவதுமா எந்த கட்சியை வேணால் எடுங்கம்மா, சீமான் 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 சீமான், தூக்கத்தில் சீமான், எந்திரிச்சா சீமான், எங்கே பார்த்தாலும். இதில் பார்த்தீங்களா அந்த கனிமொழி அக்காலாம் அவங்க தெருவுல எல்லாம் சீமான் போஸ்டர் 10 10, அவ்வளோ ஆசை. அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னடா உங்களுக்கு, என்னடா உங்களுக்கு, பணத்தை சேர்த்துட்டீங்க, கொள்ளையடிச்சிட்டீங்க. அந்த யார் அந்த சார்னுக்கு அந்த ஞானசேகரன் கூடி மருத்துவமனையில் வச்சுருக்காங்க, அது தெரியுமா உங்களுக்கு? பிட்ஸு வந்துருச்சான். உண்மையை சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி மிரட்டி எவ்வளோ நாளைக்கு நீங்கள் ஒழிப்பீங்க? எத்தனை நாளைக்கு? 26ல் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்மா. மக்கள் தான் பண்ணணும். மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நடக்கிற அநியாயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பணத்தை கொடுத்து என்ன தமிழ்நாட்டில் என்னம்மா இருக்குது? சாப்பிட சாப்பாடு இல்லைம்மா, படித்த பிள்ளைக்கு வேலை இல்லைம்மா, படிக்க கல்லூரிக்கு போக முடியலை, ஸ்கூலுக்கு போனால் ஃபீஸ் கட்ட முடியலை நிறையா பேருக்கு, வேலைக்கு போனால் வேலை கிடைக்கல, பெண்கள் வெளியில் போனால் இழுத்துட்டு போய் கெடுத்து போடுறானுங்க, பெண்களுக்கும் வேலை கிடைக்கல, சுதந்திரமாக போக முடியலை. இதையெல்லாம் வந்து பாதுகாக்க ஒரு தலைவர் வேணும்.
எங்கள் அண்ணன் தலைவர் பிரபாகரன் மாதிரி ஒரு தலைவர் எங்கள் அண்ணன் சீமானை நாங்கள் வந்து நினைக்கிறோம். அதாவது இந்த நாட்டுக்கு ஒரு பாதுகாவலர் வேணும், செக்யூரிட்டி இல்லை, அன்செக்யூரிட்டி. தமிழ்நாடு வந்து அன்செக்யூரிட்டியாக இருக்குது. ஒரு செக்யூரிட்டி இல்லாமல் அலையுது இந்த பசங்கள்லாம். சாராய கடை, தெருவுக்கு 10 சாராய கடை, தெரு தெருவாக கஞ்சா, இதையெல்லாம் ஊக்குவிக்கிறாங்க இவங்க. இவங்க ஒரு உண்மையான அரசியல்வாதியாக இருந்தால், உண்மையிலேயே மக்கள் மீது பற்று இருந்தால், உண்மையிலேயே இந்த பெண்கள் மீது பாசமும் பரிவும் இருந்தால், உண்மையிலேயே பெண்கள் தாலி அறுக்கக்கூடாதுன்னு நினச்சா சாராய மதுக்கடையை திறப்பாங்களா? இதில் வந்து விளம்பரம் வேறு. தயவு செய்து கைகூப்பி கேட்கிறேன், மதுவை ஒட்டுழித்து விடுங்கள். மதுவை அறந்த யார்? நீயே திறந்து வைப்ப, நீயே ஊற்றி கொடுப்ப, நீயே குடிக்காதன்னு சொல்ல. என்னடா இது? இவங்க அரசியலை வந்தோமா இப்போ எங்களுக்கு என்ன தெரியுமா கோவம்? இவர்கள் செய்யும் திருட்டு அரசியலை ஒழிக்க வேண்டும். அந்த ஒரு கொள்கை தான் எங்களுக்கு. நீ ஏத்து, நீ போராட்டம் பண்ணு, என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணு, தடியை தூக்கிட்டு வந்து என்னத்துக்கு பிரயோஜனம்? ஒரு 30-40 பேர் நாங்கள்லாம் எங்களை விடலாமா வெளியில்? நாங்களும் ரெடியாக தான் இருந்தோம். இவன் என்ன உருட்டுக்கட்ட மவனை நாங்கள்லாம் வந்திருந்தோம்னா திருமுருகன் காந்தி திருமுருகன் காந்தியாக இருப்பான். சுந்தரவல்லி ஏற்கனவே ஓடி போய் வேனில் ஏறி உட்காந்துச்சு பார்த்தீங்களா? வா வேனு பஸ் வந்து நின்னா உடனே அதை கூப்பிடவே இல்லை. சரி இன்னும் கொஞ்ச நேரம் அக்கா பேசட்டுன்னு அக்கா தொக்கா போய் உட்காந்துக்குச்சு உள்ளார. ஆனால் உள்ள கம்பிக்குள்ள உட்காந்து வாய்க்கிலே பேசுகிறான்.
இல்ல, இந்த திருமுருகன் காந்தி அவர்கள் நேரடி சவால் ஒன்று விட்டுருக்காரு. என்னன்னா, நாங்க வந்து ஏற்கனவே முன்கூட்டியே அறிவிப்பு கொடுத்துட்டோம், நாங்க வந்து போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னுட்டு, முற்றுகை போராட்டம் நாலு நேரம் எல்லாமே குறித்து தான் நாங்க வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சீமான் அவர்கள் நான் இன்னொரு நாள் கூட பார்க்கலாம், நேருக்கு நேர் மோத தயாரா அப்படின்னு ஒரு சவால் ஒன்று விட்டுருக்காரு மேடம்.
ஆ ஆ ஆ பெரிய ஒரு அமெரிக்கா அதிபர், பெரிய அப்பா டக்கர் இவர் அப்படியே அறிவிப்பு கொடுப்பாரு, நாங்கள் அப்படியே உட்காந்துருக்கணும் வாசல்ல வா வா வான்ட்டு.
இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஏய் நீயே ஒரு உன்னை நாங்கள் மதிக்காம தானடா போகிறோம், உன்னை நாங்கள் மதிக்கலை, உன்னை நாங்களை மனுஷனாவே நினைக்கல, உனக்கு மூளை இல்லாத ஒரு முண்டமாக சுற்றுற, அடுத்தவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு கைக்குள்ளே நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு நிற்கிற, நீ ஓடி போய் இந்த முட்டை சந்தில் ஒரு நாய் குலைக்கும் பார்த்தீங்களா, அப்படியே ஓடும் டங்குடி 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 டங்கு. அது பழமொழி எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நாயை போல் ஓட்டம் இல்லை, அதுக்கு இல்லாத வேலையும் இல்லைன்னு. அப்படியே டக்கு டக்கு டங்கு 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 டங்குன்னு ஓடும், ஆட்டிக்கிட்டே ஓடும். போய் அந்த முனையில நின்று அப்படி எட்டி பார்க்கும், பார்த்து திரும்பி அங்கே குண்டு குண்டு குண்டுன்னு ஓடியாரும். நாய்க்கு சமமான பயலுங்க இவனுங்க. இவர் பெரிய அவ்வளோ பெரிய தில்லாலங்கடி, இவர் பெரிய அப்பா டக்கர் இவர். இவருக்கு வந்து நாங்கள் டைம் கொடுத்தோம், நாங்கள் வந்து அவர் வீட்டில் உட்காந்துருக்கணும். மவனை நீ மட்டும் உள்ளே வந்திருந்தீன்னா உன்னை பாதுகாத்துருக்கு காவல்துறை, சந்தோஷப்படு, காவல்துறை காலில் போய் உளுந்துட்டு போ, காக்கி ட்ரெஸ் தான் உன்னை காப்பாற்றிருக்கு. நீ உள்ளே தாண்டி வந்திருந்தேன்னு வச்சுக்கன்னு வச்சுக்க, திருமுருகன் காந்தி திரும்பி இருக்கும், திரும்பிய திருமுருகன் காந்தி ஆயிருக்கும். சரியா? நீ தப்பிச்சிட்ட. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? உன்னை மாதிரி சொங்கி 500 ரூபாய்க்கு கூறோன்னு நினச்சேன். ஏய் நாங்களாம் அப்படியே நெஞ்சில் தைரியத்தோடு நிற்கிறோம்டா, அப்படியே நெஞ்சு உரத்தோடு நிற்கிறோம். சரியா?
வானா வார்த்தையை விட வேணான்னு பார்க்குறேன். நாவை அடக்கிக்க, தேவையில்லாமல் இந்த பொட்டச்சிங்களோட சேராத. அவன் மோசமானவ. ஏற்கனவே மலேசியாவில் அடி வாங்கி அந்த பார்த்தியா, இவளால் போனவங்கெல்லாம் அடி வாங்கினாங்க. சுந்தரவல்லியால் போனவங்க பூரா பின்னாடி அடி வாங்கினாங்க. அதனால் சுந்தரவல்லி கூட சேராத, வெரி பேட் கேர்ள், அது கூட சேராத, சரியா? அதனால் வந்து நீ கொஞ்சம் ஓரம் மறந்து வேலை வெட்டி இருந்தால் பார்த்து சோத்த கித்த தின்னு. தேவையில்லாமல் இது பெரிய கோட்டை, கோட்டையில் வந்து மண்டையை அடித்து மண்டையை ஒட்டச்சிக்காது, சரியா? இவ்வளோதான் சொல்லுவேன் உங்களுக்கு.
இப்போ இந்த சீமான் அவர்களின் வீடு முன்பு நடந்த அந்த முற்றுகை போராட்டம் பற்றியும் அந்த இடங்கள்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க மேம். நேரத்துக்கு ரொம்ப மிக்க நன்றி.
இதில் என்ன ஒன்று சொல்லணுமா? சாரி, முற்றுகை போராட்டம் பண்ணில உனக்கு தில்லு இருந்தால் வீட்டு வாசலில் ரெண்டு தானடா, ஏன்டா ரோட்டில் நின்னீங்க? அந்த தெரு மக்கள் பூரா எவ்வளோ பாதிப்புமா நேற்று? எல்லாம் அந்த இடத்துக்கு ஒரு இடம் தான் வழி. அந்த 4-5 ரோடு இருக்கும், ஃபுல்லாக கார் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய விஐபிஸ் தான் அங்கே இருக்காங்க. எல்லாருமே வேலை பார்க்குறவங்க, பெண்கள் வேலை பார்க்குறாங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனோம். இந்த தெருநாய்ங்களால் அந்த மக்கள் பூரா பாதிக்கப்பட்டாங்க. அப்போ இவன் அரசியல்வாதி ஆயிவன், நீ பண்ணுறியா? பொதுமக்களை வந்து எந்த அச்சுறுத்தலும் பண்ணாமல் பண்ணணும் நீ. அவன் தான் மனுஷன். நீ வந்து நடு ரோட்டில் வந்து அந்த ரிலையன்ஸ் ஆஃபீஸ் திறக்கல, அந்த முடி வெட்டுவார் பாவம், அவர் வந்து 50-100 வாங்கி முடி வெட்டுவார். மொதல் அந்த திருமுருகன்காந்தி மண்டையை பிடிச்சி வெட்டி விடணும். அவன் முடியை பார்த்தீங்களா, காட்டு மிராண்டி மாதிரி இருக்கான், காட்டுக்குள்ளே வாழ்ந்த காட்டுவாசி மாதிரி இருக்கிறான் அவன். அவன் மூஞ்சும் அவன் மோரையும், இவன்லாம் ஒரு மனுஷன். இவர் பெரிய பெரியாரிஸ்ட்டு. போ, பெரியார் பேஞ்சு கொடுப்பார், வாங்கி குடிச்சிட்டு போ. அவள் பேத்தி சுந்தரவல்லிக்கிட்ட போ, அவ ஒரு மோண்டு கொடுப்பா, அதையும் வாங்கி குடிச்சிட்டு போடான் நாயே. நன்றிம்மா.
சீமான் அவர்களினுடைய வீடு முன்பு நடந்த அந்த முற்றுகை போராட்டம் பற்றியும் அங்கே என்னென்ன நடந்தது அந்த களத்தில் அப்படின்றத பற்றியும் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க மேம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி மேம்.
இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. வணக்கம்.
நன்றி நன்றி மேம். அரசியல் கருடனுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருடனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.